அனுமதி என்கிற சொற்கள் ஒரு சொல் பல்வேறு பொருள்களை தரலாம். அஞ்சல் என்பதும் பல பொருள்களை தரலாம். அனுமதி என்பது அவர் உள்ளே வர நான் அனுமதிக்கிறேன் என்பது ஒரு பொருள். அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார் என்கிற இடத்தில் அனுமதி தரக்கூடிய பொருள் வேறானது. டு அட்மிட், டு அலோ என்ற வெவ்வேறான பொருள்களை தருகிறது. எந்த இடத்தில் இந்த அனுமதி என்பது வேறு பொருளை தருகிறது, வேறொரு அலோ என்பது அட்மிட் என்று வரக்கூடிய இடம் என்பதை மனித மூளை எளிதாக தீர்மானித்து விடுகிறது. ஆனால் நீங்கள் அச்சு அகராதிகளை ஏதேனும் ஒரு அகராதிகளை எடுத்து பார்த்தீர்களானால் அனுமதி என்னும் சொல்லிற்கு பொருள் மட்டுமே இருக்கும், டு அட்மிட் அவ்வளவுதான் இருக்கும். அதனுடைய பின்புல அறிவுகள் எங்கேயும் அந்த அச்சு அகராதிகளில் இருக்காது. அந்த அச்சு அகராதிகள் ஏன் இல்லை என்றால் இது மனித மூளைகள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலான உள்ள அகராதிகள் என்பதால் இவ்வகையான பின்புல அறிவுகள் இவ்வகை அகராதிகளில் இடம்பெறுவது கிடையாது. இப்ப அச்சு அகராதிகையும் மனித மூளை அகராதியும் என்கிறது. அப்ப பிரிண்டட் அச்சு அகராதிகள் இருக்கும்போது மனித மூளைக்கும் அச்சு அகராதிகளுக்கும் என்ன உறவு, என்ன மாதிரியான வகைகள் என்று பார்க்க வேண்டும். அகராதிகள் என்பது பல வகைகள் படும். மொழியியல் ஒரு மொழி அகராதி, இருமொழி அகராதி என்று பல வகைகள் படலாம். படவிளக்க அகராதி, சிறுவர்களுக்கான அகராதி, இந்த மாதிரியான அகராதிகள் பல வகைகள் படலாம். அச்சு அகராதிகளில் ஒரு சொல்லிற்கு அந்த மொழி சூழலின் பாதிப்பின்றி அதற்கான பொருளை மட்டுமே நம்மால் உணர முடியும். அகராதி சொல் வெளிப்படுத்தும் சொற்பொருளை சரியாக புரிந்து கொள்வதற்கு நமக்கு உதவுவதுதான் இந்த மனித மூளை அகராதி, மெண்டல் லெக்சிகன் எனப்படுகிறது. எடுத்துக்காட்டாக ஓடு என்னும் வினைச்சொல்லை நீங்கள் பார்ப்பீர்களானால் அவன் வேகமாக ஓடுகிறான். புதிதாக வந்திருக்கும் இந்த பொருள் கடையில் சுமாராக ஓடுகிறது. அவர் திடீரென வந்தவுடன் எனக்கு ஒன்றுமே ஓடவில்லை. இந்த ஓடு என்கிற இந்த சொல் பல்வேறு பொருண்மைகளில் பல்வேறு சூழல்களில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த மாதிரியான சொற்பொருள் மயக்கங்களை மனித மூளை எளிதாக புரிந்து கொள்ளும் நிலையில் இதை எவ்வாறு நாம் கணினி புரிந்து கொள்ளும் வகையிலாக மாற்றி அமைப்பது என்பதுதான் இந்த கட்டுரையினுடைய நோக்கமாகும். ஒரு சொல் தொடர் நிலையில் வரும்போதும் அச்சொல் முந்தைய பிந்தைய சொல்லின் பண்பிற்கு ஏற்பவும் பேசப்படும் சூழல், காலம், பேச உரையாடும் நபர்கள் போன்ற பிற மொழிசாரா கூறுகளை பொறுத்தும் தன் பொருளை மாற்றிக்கொள்ளும். எடுத்துக்காட்டாக நீங்கள் பார்க்கிறீர்களானால் பச்சை என்னும் ஒரு சொல் நிறத்தினுடைய பண்பை குறித்து வரும் சூழலை நாம் காண முடியும். அந்த சொல் பச்சை தண்ணீர் என்று வரும்போது பச்சை குழந்தை என்று தன்னுடைய உண்மைத்தன்மையான பொருளை மாற்றிக்கொள்ளக்கூடிய நிலைகளை நாம் காண முடியும். சொல் தனிநிலையில் வரும் பொழுதும் பொருள் மயக்கம் தரும், சொல் தொடர்நிலையில் வரும் பொழுதும் வருவதை நம்மால் உணர முடியும். இந்த சூழ்நிலையில் கணினிக்கான அகராதி வடிவமைப்பில் இந்த அச்சு அகராதிகளுடைய பங்களிப்பு எந்த வகையில் இருக்கும் என்பது குறித்து மனித மூளையினுடைய பின்புல அறிவு இல்லாத சூழலில், மனித மூளையினுடைய பின்புல அறிவு என்பது மென்டல் லெக்சிகன் என்பதை நான் சுட்டுகிறேன். மனித மூளையினுடைய பின்புல அறிவு இல்லாத சூழலில் இயற்கை மொழி சொற்களின் பொருளை எவ்வாறு புரிய வைப்பது என்பது ஒரு வினா. கணினி இயற்கை மொழி சொற்களின் பொருள்களை புரிந்து கொள்ள ஒரு தனிப்பட்ட அகராதி, மூளை அகராதியை ஒத்த ஒரு அகராதி உருவாக்கப்பட வேண்டும். மனித மூளையில் உள்ள அறிவை எவ்வாறு கணினிக்கு முன்வைப்பது, இல்லை கணினி முன்வைத்து அதன் அடிப்படையிலான தேடல்களை தேடுவது என்பது அடுத்த வினா. கணினிக்கான அகராதி, அச்சு அகராதிகள் என்பது மனிதனுக்கான அகராதி, மனித மூளை புரிந்து கொள்ளக்கூடிய அகராதி என்று இதுவரை நாம் பார்த்த பொழுது, கணினிக்கான அகராதி எவ்வாறு வடிவமைக்கப்பட வேண்டும் என்ற வினா முதலாக நிற்கிறது. கணினிக்கான இயந்திர மொழிபெயர்ப்பிற்கு பயன்படக்கூடிய கணினி புரிந்து கொள்ளக்கூடிய இந்த அகராதிகள் பல்வேறு வடிவங்களில் உருவாக்கப்படுகிறது. அவற்றில் இரண்டு இரண்டு வடிவங்களை மட்டும் நான் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஒன்று சொல்வலை, மற்றொன்று உருவாக்க அகராதி அமைப்பு. இந்த இரண்டு அமைப்புகளின் ஊடாக ஒரு சொல்லை மனித மூளை எவ்வாறு புரிந்து கொள்கிறது என்பதை, பொருள் மயக்கம் இன்றி எவ்வாறு புரிந்து கொள்கிறது என்பதை இந்த இருவேறு அமைப்புகளின் ஊடாக கணினிக்கு எளிதாக புரிய வைக்க முடியும் என்று. ஒரு சொல்லை ஒரு பெரும் பகுதிக்குள் இருந்து வேறுபடுத்தி காட்டுவது சொல்வலை என்று சொல்லப்படும். ஒரு பெரும் பகுதிக்குள் இருந்து வேறுபடுத்தி காட்டுவது பானை என்ற ஒரு சொல் இருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதியாக ஓடு என்று சொல்லப்படுகிறது. ஆமை ஓடு, அது ஆமையினுடைய ஒரு பகுதி. இந்த ஓடு என்கிற சொல் எந்த ஒரு சூழலில் வரும் பொழுதும் அது ஒரு பகுதியாக செயல்படுகிறது. ஒரு முழுமையிலிருந்து ஒரு பகுதியாக. ஆமை ஓடு, மண்டை ஓடு, ஒரு முழுமையிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடியது. இங்கு இந்த எதுக்கு இது சொல்வலைக்கு இதுக்காக இதை சொல்கிறேன் என்றால், இங்கே பார்த்தீர்கள் என்றால் பிரபஞ்சம், பூமி, அதை இரண்டாக பிரிக்கும். உயிர் உள்ளது, உயிரற்றது, மனிதன், விலங்கு, கிழவ ஆண் பெண், காட்டு விலங்கு, வீட்டு விலங்கு, நாய். நான் ஒரு எடுத்துக்காட்டை சொல்லும் பொழுது நன்றியுள்ள விலங்கு எது என்று சொல்லும் பொழுது எளிதாக அதற்கான விடையை தவிர எளிதாக புரிந்து கொள்ள முடியும். நன்றியுள்ள விலங்கு எது என்று. அப்ப நன்றியுள்ள விலங்கு எது என்று எளிதாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது என்றால் அதனுடைய தொடர்நிலையான பண்பு கூறுகள். நன்றியுள்ள விலங்கு வீட்டில் வளர்க்கப்படக்கூடியது, பாலூட்டிகளில் ஒன்று, உயிருள்ளது, இந்த மாதிரி பிரபஞ்சத்தில் உள்ளது. இந்த மாதிரியான அதனுடைய தொடர்நிலை பண்புகளை விளக்குவதாக அமைவதுதான் இந்த சொல்வலை என்கிற அமைப்பு. ஒரு சொல்லினுடைய தொடர் பண்புகளை கூறுவது. உருவாக்க அகராதி அதனுடைய அமைப்பினூடாக ஒரு சொல்லினுடைய சொற்பொருளை எவ்வாறு விளக்குவது என்பது இப்பொழுது. இயந்திர மொழிபெயர்ப்புக்கு பயன்படும் பல்வேறு வகையான அகராதி அமைப்புகளில் ஒன்று உருவாக்க அகராதி, ஜெனரேட்டிவ் லெக்சிகன். ஜேம்ஸ் பர்ஜூஸ்கி என்பவரால் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு. இந்த உருவாக்க அகராதி என்பது கிட்டத்தட்ட இயற்கை மொழியறிவை கணினி புரிய வைப்பதற்கான ஒரு முயற்சி. மனிதனால் பேசக்கூடிய இயற்கை மொழிகளை கிட்டத்தட்ட கணினி புரிய வைப்பதற்கான ஒரு முயற்சியாக இது மேற்கொள்ளப்படுகிறது. இந்த உருவாக்க அகராதிகளில் நான்கு வகையான நிலைகளில் ஒரு சொல்லினுடைய சொற்பொருளை புரிந்து கொள்கிறோம், விளக்க முடியும், தெளிவாக விளக்க முடியும். பெயர் நிலை அமைப்பு, நிகழ்வமைப்பு, பண்பமைப்பு, மரபமைப்பு என்கிற நான்கு வகையான அமைப்புகள். என்ன பெயர் நிலை அமைப்பு என்று பார்த்தால், மொழியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வினைகளும் எடுக்கக்கூடிய பெயர் நிலைகள், ஆர்கியூமெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடியது. கொடு என்கிற வினை, கொடு என்கிற வினைச்சொல், கொடுப்பவர், வாங்குபவர், கொடுக்கப்படும் பொருள், இந்த மூன்று வகை பெயர் நிலைகளை எடுத்துக்கொண்டிருக்கும். சொற்பொருள்கள் தனக்கு அடுத்து வரும் சொற்களை, எந்த சொல், ஒரு சொல் தனக்கு அடுத்து வரக்கூடிய சொல்லை எந்த சொல்லுதான் வர வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலைகள். குறிப்பாக சாப்பிடு என்ற சொல்.